Welcome to Raji Nalabagam. இன்றைக்கி வெஜிடபிள் பிரிஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பச்சரிசி 1/4 கிலோ எடுத்திருக்கேன். அது நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நீங்கள் சீரக சம்பா இல்லை பாஸ்மதி எதுனாலும் எடுத்துக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு அதுவும் சம அளவு எடுத்துக்கலாம். எண்ணெயும் நெய்யும் சம அளவு இருக்கணும். நான் ஒரு 6 ஸ்பூன் ரெண்டும் சேர்த்து எடுத்திருக்கேன். பட்டை 1, சீரகம் 1/2 ஸ்பூன், ஒரு 4 கிராம்பு, ஒரு பிரியாணி இலை. அதுவும் நல்லா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா மெல்லிசாக அரைச்சி அதையும் நல்லா வறுத்து கொடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் நிறையா சேர்த்து அதையும் நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போது 4 பச்சை மிளகா, 2 தக்காளி அதையும் நல்லா ஒன்று சேர்த்து வதக்கி கொடுங்க. இப்போ அதோட காய்கறியும் சேர்த்துக்கலாம். இப்போது புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்து அதையும் ஒன்றா வதக்கி கொடுங்க. புதினாவும் கொத்தமல்லியும் காய்கறியோட ஒன்றா வதக்கிய பிறகு மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா ஒன்றா கலந்து விடுங்க. ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. அது எல்லாம் நல்லா ஒன்று சேர்ந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் அரிசிக்கு 1க்கு 2 பங்கு தண்ணி. இப்போ நான் 1 டம்ளர் தண்ணியும் 1 டம்ளர் பாலும் சேர்த்துருக்கேன். நீங்கள் தேங்காய் பாலோ இல்லை நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பாலோ 1 டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. உப்பு 2 ஸ்பூன். இப்போ நம்ம பால் சேர்த்ததுனால ரொம்ப கொதி விடாமல் நுரக்கட்டி வந்ததுமே அரிசியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு 20 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பிரிஞ்சிக்கு ப்ரெட்டு நம்ம எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி போடலாம். நான் ரஸ்க்கு ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்வீட் ரஸ்க் இல்லாமல் சீரகம் சேர்த்த ரஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ப்ளைன் ரஸ்க்கும் போட்டுக்கலாம். இப்போ சாதம் ரெடியானதும் அதோட ரஸ்கையும் சேர்த்து ஒன்றா கிளறி கொடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோடு மீட் பண்ணுறேன். Thank you.